ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்போசிஸ் வேலையை உதறி தள்ளிட்டு பர்கர் விற்ற ஐடி ஊழியர் ஒருவர் ரூபாய் 100 கோடி சம்பாதித்து அசத்தியுள்ளார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்திய மக்கள் மத்தியில் பிடித்தமான வெளிநாட்டு உணவுகளில் பர்கரும் ஒரு முக்கியமான இடத்தில் காலம் காலமாக இருந்துட்டு வந்துட்டுருக்கு. மல்டிநேஷனல் கம்பெனிகளான பர்கர் கிங்கு, மேக்டொனால்டு போன்ற பிராண்டு பர்கர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் அதிகமாக விற்பனையாகிறது. ஆனால் இதற்கு போட்டியாக ஒரு பக்கா கிரில்டு பர்கர் வந்துருச்சுங்க. பெங்களூரில் உள்ள இன்போசிஸ் நிறுவனத்தில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை பார்த்து வந்த பிராஜா ரவுத் என்பவருக்கு பர்கர்னா கொள்ள பிரியங்க. எப்படியாவது ஒரு அசத்தலான இந்தியன் பிராண்டு பர்கரை தயாரித்து விற்கணும்னு ஐடியா வந்து அவருக்கு ரொம்ப நாளாகவே அவரது மூளைக்குள்ள குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சுங்க. இந்த நிலையில் தனது வேலையை ராஜினாமா செய்துட்டு கையில் இருந்த வெறும் 20,000 ரூபாய் வைத்து சிறிய அளவில் பர்கர் தயாரிப்பு தொழிலை தொடங்கினாருங்க. தொடக்கத்தில் தன் வேலை பார்த்த இன்போசிஸ் நிறுவனத்தின் அருகிலேயே ரோட்டில் ஒரு கியாஸ்கு போட்டு பர்கரை விற்க தொடங்கினார். அவருடன் வேலை பார்த்தவங்க, நண்பர்கள் என அவரது வாடிக்கையாளர்களாக ஆயிட்டாங்க. அவர் தயாரித்த கிரில்டு பர்கரின் டேஸ்ட் ரொம்ப பிடிச்சு போக பிஸ்னஸ் ரொம்ப சூடு பிடிக்க தொடங்கிடுச்சு. நிறைய பார்சல்களும் அப்படியே ஷிட்டாக பறந்துச்சு. அவரது 21வது வயதில் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் வந்து நிகழ்ந்தது. ராஜா ரவுத்தை பொறுத்த மட்டில் அவருக்கு பர்கர் என்பது ஒரு ஸ்நாக்ஸே கிடையாதுங்க. அவருக்கு வந்து பர்கர் வந்து வயிறு நிரம்பும் ஃபுல் மீல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஃபுல் மீல்ஸ் மாதிரி. ஒரே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் 2-3 பர்கரை வந்து வாங்கி சாப்பிடுவார். அப்படிப்பட்டவருக்கு சுவையான பர்கரை தயாரிக்கவும் கைவந்த கலையாகவே இருந்துட்டு வந்துச்சு. மெக்டொனால்டு, KFC, burger king பிராண்டுகளுக்கு கடும் போட்டியை பெங்களூரில் ரவுத்தின் பர்கர் வந்து கொடுத்தது. இதைத் தொடர்ந்து பிக்கீஸ் பர்கர் என்ற பெயரில் புதிதாக ஒரு கம்பெனி அவர் தொடங்கினாருங்க. லோக்கல் மக்களுக்கு ஏற்ப வகை வகையான மூலப்பொருட்களை வைத்து அவர் தயாரித்த கிரில்டு பர்கருக்கு மக்களிடையே விரைவிலேயே ஆதரவு வந்து ரொம்ப பெருகிடுச்சு. பெங்களூரு எலக்ட்ரானிக் சிட்டியில் உள்ள அவரது கடைக்கு நிறைய கஸ்டமர்கள் வந்து பர்கரை டேஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இதனால் பிக்கீஸ் பர்கர் பார்த்தீங்கன்னா படிப்படியாக லாபத்தை அள்ள தொடங்கிடுச்சு.
2023ல் பிக்கீஸ் பர்கரு நிறுவனத்தின் வருவாய் பார்த்தீங்கன்னா ரூபாய் 100 கோடியானது. இதனைத் தொடர்ந்து டயர் 2 மற்றும் டயர் 3 போன்ற சிறிய நகரங்களுக்கு தனது தொழிலை விரிவுபடுத்த ரவுத் திட்டமிட்டுள்ளார். இதன் மூலம் வருஷத்துக்கு ரூபாய் 200 கோடி சம்பாதிக்க வேண்டும் என்பது தாங்க அவருடைய லட்சியமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பிக்கீஸ் பர்கரு 14 மாநிலங்களில் உள்ள 28 நகரங்களில் 130 கிளைகளை தொடங்கிருச்சு. இதுவரைக்கும் 50 லட்சம் பர்கர்கள் விற்பனையாகி உள்ளது. இதனைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டில் 350 கிளைகள் வரை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக ரவுத் கூறுகிறார். உணவு தொழிலை செய்ய விரும்புவோருக்கு ராஜா ரவுத்தின் வெற்றி நிச்சயமாக ஒரு உத்வேகத்தை தரும் என நாம் நம்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நம்ம சேனலை ப்ரொமோட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய மேலும் கருத்துக்களுக்கு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், see you. Next video meet பண்ணலாம்.